மகிழ்ச்சி இல்லை, மன நிறைவை தருகிறது. மன நிறைவுங்கிறது நமக்கு எங்கேயாவது முழுசா இது வரைக்கும் வந்திருக்கா? யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஹோட்டலை சாப்பிட்டு முடிச்ச பிறகு கூட எப்படி நல்லபடியாக சாப்பிட்டீங்களா அப்படின்னா, இட்லிக்கு பதிலாக சப்பாத்தி சாப்பிட்ருந்தா நல்லா இருந்திருக்கேன், கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு இட்லிமா. அதான் சாப்பிட்டீல, சாப்பிட்ட இட்லியை திருப்பி வெளியே எடுக்க முடியுமா? அந்த மன நிறைவில்லாத ஒரு பதில் வரும். பொண்ணு கட்டி கூட்டிட்டு வந்துட்ட, சந்தோஷமா ஹனிமூன் போக வேண்டியதானே. அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது சண்டை வந்துருச்சுன்னா அப்பவே சொன்னாங்க எங்க மாமகளை கட்ட சொல்லி, தெரியாம கட்டிட்டேன், இன்னும் ஒரு நல்ல பொண்ணா கூட பார்த்துருக்கலாம் அப்படின்னு மனசார நினைக்காத ஆள் ஒருத்தன் கூட கிடையாது. கல்யாணம் முடிஞ்சு வர்றப்பயே நினைப்பேன், பொண்ணு பார்க்குறப்ப நல்லா தான் இருந்தா, இப்போ வேற மாதிரிலடா இருக்கு, வேற பொண்ணையேது உட்கார வச்சுட்டானுங்களோ, இன்னொரு நல்ல பொண்ணா கூட பார்த்துருக்கலான்னு நினைக்காத ஆம்பளை ஒருத்தன் கூட கிடையாது. ஒன்னையுமான்னு கேட்காதீங்க, எல்லாரும் தான். ஒரு வீடு கட்டி முடிஞ்சோடனே, இந்த வீடு நல்ல சூப்பராக நான் கட்டிட்டேன், மன நிறைவாக இருக்கு. எவனாவது இன்னும் அந்த பெயிண்ட் கலர் மாற்றிருந்தா நல்லா இருந்திருக்கான். அதுக்கு தான் யோசனை சொல்றதுக்கு ஒரு 50 பேர் வந்துடுவானே. ஏன் வீடு கட்டுறப்ப முன்னால தட்டிய மேலே உயரமாக மறைச்சு கட்டுறான் தெரியுமா? இந்த கண்ணு படுறது திஷ்டிலாம் கிடையாது. இந்த யோசனை சொல்லிக்கிட்டே இருப்பேன் பாருங்க. 20 பேர் ஒருத்தன் வருவான், பாத்ரூம் கட்டியாச்சா? கட்டியாச்சு. இங்கே காட்டு, பாத்ரூமு கிழக்கு பக்கம் கட்டியிருக்கியா? ஒரு ராசி என்ன, நட்சத்திரம் என்ன? கடகராசி ஆயிலிய நட்சத்திரம். கடகராசி ஆயிலிய நட்சத்திரத்துக்கு கிழக்க பாத்ரூம் கட்டப்படாது. கட்டிட்டேயா, 7.5 லட்சம் டைல்ஸ் எல்லாம் வாங்கி ஒட்டிட்டேன், விடாதுங்கிறன்ல கட்டிட்டேன், என்ன ஆகும்? பெரிய உயிருக்கு ஆபத்து, அது எந்த உயிராக வேணாலும் இருக்கலாங்கிறேன். இவன் தான் குடும்ப தலைவன், ரேஷன் கார்டில் இருக்கான். அதுக்கடுத்து அவன் வீட்டுக்காரம்மா, வீட்டில் பெருசுகளும் இல்லை. சரி நம்மளே மண்டையை போட்டுருவோம் போல இருக்கு, இவன் வேற என்ன வீடு கிரகப்பிரவேசம் கூட நடத்தலை, அதுக்குள்ள பாத்ரூம்ல இப்படி ஒரு புட்டை போட்டானேன்ட்டு. இன்னைக்கு நான் கேட்கிறேன், பாத்ரூம் கிழக்க இருந்தாலும் சரி, மேற்க இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் சரி, செகண்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் சரி, வடக்க இருந்தாலும் சரி, பாத்ரூமில் உட்காந்தா எது வருமோ அதை தவிர வேற ஏதாவது வரப்போகுதா?
இல்லை அதில் தவிர வேற ஏதாவது வேலை பார்க்க போறீங்களா? அங்கே பாத்ரூமில் உட்காந்து ஏதாவது இந்த ஈரான் ஈராக்கு பிரச்சனையை பற்றி பேச போறியா? இல்லை பாட்டு பழக போறியா? இல்லை இங்கிலீஷ் கிராமர் படிக்க போறியா? அங்கே பாத்ரூமில் எங்கே உட்காந்தாலும் அந்த தாமிரபரணி ஆற்று முள்ளுச்செடியில் உட்காந்துருக்கானே, அவன் கிழக்க திரும்பி உட்காடுறானா வடக்க திரும்பி உட்காடுறானா எவனுக்காக தெரியுமா? அது எந்த டைரக்ஷன்ல வேணாலும் உட்காந்து அவன் பாட்டுக்கு போயிட்டு நல்லா தானே இருக்கான். என்னங்கடா இது அநியாயம். மன நிறைவுங்கிறது எல்லா விஷயத்திலையும் வரும். டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வெளியில வர்றப்ப இன்னொரு நல்ல டாக்டர்கிட்ட கூட பார்த்துருக்கலாம், இன்னும் கூட லேசாக டெம்பரேச்சர் இருக்குமே, டாக்டர் மேலே நம்பிக்கை இல்லை. ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது அப்போவே அந்த புத்தகத்தை வாங்க சொன்னாங்க, இந்த அருவ புத்தகத்தை போய் வாங்கி மூணாவது லைன் கூட படிக்க முடியல இருக்கான். லியோனி பட்டிமன்றத்தை கேட்டுட்டு வெளியே போகிறப்ப நான் அப்பவே சொன்னேன் வர வேணாம்னு. இந்த ஆள் பாட்டு கேட்டு பாடிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருப்பார். வீட்லையாவது நிம்மதியாக கிரிக்கெட் மேட்ச் பார்த்துருக்கலாம், அல்லது ஒரு நாடகத்தை பார்த்துருக்கலாம் அப்படின்ட்டு போகிறப்ப பேசிட்டு போகிற ஆள் உண்டு. நாறுமுடானை கூப்பிட்டு வேற பட்டிமன்றம் கூட வச்சிருக்கலாம்ல, இந்த ஆள் தான் போன வருஷம் பேசினார்ல, வேற ஒருத்தரை நீங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம்னு யோசனை சொல்றதுக்கு ஒரு குரூப் இருக்கான். என்ன பண்ணுறது? மன நிறைவு. சரி, நாங்கள் தான் பட்டிமன்றம் பேசிட்டு கீழே இறங்கி போகிறப்ப என்ன யோசிப்போம்? என்னென்னமோ பிளான் பண்ணேன், அதை தவிர மற்றதெல்லாம் பேசிவிட்டேனே, நான் பிளான் பண்ணது வேற பேசுனது வேறையா இருக்கே, நிறைவா இல்லையே நினைப்போம். மன நிறைவுங்கிறது ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். அப்படி மன நிறைவோட ஒருத்தன் இருக்கான்னா அவன்தான் இந்த பூலோகத்தில் சொர்க்கத்தை அனுபவிப்பவன். யார் என்று சொன்னால், இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் எவன் படைத்திருக்கிறானோ அவன்தான். கட்டின பொண்ணோ பட்டண பெண்ணோ பட்டிக்காடோ கட்டின ராஜா ஹனிமூன் போடான்னா. பட்டிக்காடோ பட்டண பொண்ணோ கட்டிட்டியா ஹனிமூன் போ, இன்னொரு நல்ல பொண்ணா கூட பார்த்துருக்கலாம் நினைச்சினா நரகம் தொடங்கிருச்சுன்னு அர்த்தம்.